வந்து பேசணும்ல காட்டி.
சிறப்பா.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே.
அழுத்திட்டியா?
ம்.
ஆ சரி சரி. கண்ணும் தெரில காடாத்தும் தெரில, காலம் போன காலத்தில் வயசாயிடுச்சு. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
சாப்பிடலனாலும் சொல்லுங்க.
உம்பளைக்கா வந்து பார்சல் அனுப்பிவிடுவாங்க உங்க எல்லாத்தையும்.
வனிதாவும் அனுப்புவாங்க. அவங்க அனுப்புறது ஒன்றும் தப்பு இல்லை.
நானும் அனுப்புவேன். அவங்க வசதிக்கு அவங்க கனமாக கொடுப்பாங்க, பெசலாக கொடுப்பாங்க, நிறையா கொடுப்பாங்க.
எல்லாம் அப்படிலாம் இல்லை. என்கிட்ட ஒன்றும் பெருசாக வசதிலாம் இல்லை.
என் வசதிக்கு நான் ஏதோ கூப்பரிசியை பொங்கி ஏதோ ஊறுகாய் மட்டையாவது வாங்கி தர்றேன்.
நீ வாய் மூடு.
அதுக்காக பட்டினி போட மாட்டோம். எல்லாரும் வந்துருங்க, சாப்பிட்லாம். இன்னைக்கு வந்து நம்ம Kavidas அக்கா வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ. அது என்ன வீடியோங்கிறத வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து அதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னு முழுசாக பாருங்கள். நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு வீடியோவுமே வந்து யாரையும் துன்புறுத்தியோ இல்லை அடுத்தவங்களை பற்றியோ இது மாதிரி வீடியோ கிடையாது. நம்ம வீடியோ எல்லாமே பழைய இயற்கை மருத்துவங்கள் சம்மந்தமானது, மூலிகை சம்மந்தமான இது மாதிரி உள்ள வீடியோ, பயனுள்ள தகவல். பழைய இதெல்லாம் மறைஞ்சிச்சு, அந்த பழைய வரலாறெல்லாம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே. சொல்லலாம்க்கா, எனக்கு மயக்கமாக இருக்குது, பேச முடியுதா?
ஆமாம் நண்பர்களே,
சேலையாட்டம் வந்துருக்கீங்க, பேசுறியா?
நீ பேசிட்டு இருந்தேன்னு நான் இருந்தேன். ஆமாம் நண்பர்களே, நான் எங்கள் வீடியோ எல்லாமே வந்து இயற்கை விரும்பிகளாகவே, இயற்கை பழைய இயற்கையெல்லாம் திரும்பி அழகு, இயற்கை விரும்பி தான் எல்லாமே.
ஆமாம், நம்ம வீடியோ எல்லாமே இயற்கை விரும்பி தான்.
நாங்கள் இயற்கையை விரும்புகிறோம். நாங்கள் இயற்கையில் வாழ்ந்தோம். அந்த இயற்கையை பற்றி தான் பேசுகிறோம். வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள் அனுபவிச்சதை, எங்கள் முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததை உங்களுக்கு நான் சொல்கிறோம்.
ஆ
இன்றைக்கி ஒரு தலைக்கு குளிக்கிறதுக்கு இயற்கையான ஷாம்பு நண்பர்களே,
இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னா, இதான் வந்து நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ. இந்த வீடியோ தான்.
இயற்கை ஷாம்பு கண்டிஷ்னர் நண்பர்களே. இது
அக்கா இதை அப்படியே கட் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோட்டோ எடுக்க. எல்லாரும் போட்டா வேணும் போட்டா வேணுங்கிறாங்கல்ல.
கிட்ட காமி தெரியும்.
ஆ பார்த்துங்க இல்லைண்ணா, இதான். இதை நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இதான். இது வந்து கொடி கொடியாக இருக்கும். இது எப்படி கொடி கொடியாக இருக்கோ அது மாதிரி கொடி கொடியாக நமக்கும் முடி வளரும் அப்படின்னு எங்கள் முன்னோர்கள் சொன்னாங்க. அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது வந்து ஷாம்பு போட்டால் எப்படி நுர வருமோ அது மாதிரி நுர வரும். ஏற்கனவே ஒரு ஷாம்பு ஒரு அரப்பு பற்றி போட்டிருக்கேன், பூலா அரப்பு. அது நிறைய பார்த்துருக்கீங்க, நல்லா கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இதுவும் அது மாதிரி தான் இருந்தாலும் பூலா அரப்பும் குளுமை அதுவும் நல்லாயிருக்கும். இது வந்து போட்டுட்டா வழ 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 வழன்னு இருக்கும் முடி.
ஒரு செயற்கை கண்டிஷ்னர் போட்டால் எப்படி இருக்குமோ, ஒரு ஷாம்பு போட்டால் அது மாதிரி இருக்குமோ, அதே மாதிரி ஃபீல் கிடைக்குங்க இந்த அரப்பை போட்டோம் அப்படின்னா. இந்த கொடி.
இது நுர வரும் ஷாம்பு மாதிரி. இந்த கொடியை இப்போ இழைச்சா.
ஆமாம்,
இப்போ எதுக்கு நாங்கள் இங்கே நேகுந்தெல்லாம் இங்கே நேவுட்டி மணி உக்காந்து கிடக்குறோம்? எங்களை பார்த்து இங்கே ஊரே சிரிக்குது. இங்கே என் தம்பி பொண்டாட்டி வேறு சிரிக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே துணி துவைக்கிற கல்லுட்டு உக்காந்துருக்கோம். எங்களை நெருப்பர் முறை இங்கே பிடுங்கி எடுக்குது. அம்மா கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறோம். கீழே காட்டுக்கா, கல்லை காட்டு. இது வந்து நான் உங்கள்கிட்ட இழைச்சி காட்டுறதுக்காக தான் இப்போ வந்து நான் அந்த வீடியோ.
ஐயோ அரைப்பெல்லாம் கீழே போகுதுக்கா.
ஐயோ சூப்பராக இங்கே பாருங்க நண்பர்களே, எவ்வளோ நுர வருது பாருங்க, கிட்ட பாருங்க. ஐயோ சூப்பராக இருக்குது.
ரவை இருந்தாலே போதும், எல்லாம் கீழே போகுது. இப்போ எனக்கு தலை குளிக்கிறனால உடம்பு சரியில்லாமல் இருந்தேன். இதை வந்து நான் வந்து இப்போ தலை குளிக்கிற மாதிரி இருந்தால் தலையில் தேய்ச்சிக்குவேன். இங்கே பாருங்க, அப்படியே எப்படி நொற நொறையா களும்பு மாதிரி போகுதுன்னு.
நுரையா நிற்குதுங்களா?
நொற வீடியோவில் தெரில.
தெரிது பாருந்தா
அப்படியே களும்பு மாதிரி இருக்கு பாருங்க.
வீடியோ தெரியுது.
பாருங்க, ஐயோ இப்போ யார் தான் இங்கே பாருங்க
இந்த நுர தெரிது பாருங்க.
நொற. இது ஒரு ரவை இருந்தாலே போதும், அம்மா தான் தேய்க்கணுன்னே இல்லை.
ம்
எப்படி நுரையா இருக்கு பாருங்க. இது என்ன கல்லில் கிடக்கு. இது நுரை உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இது அவ்வளோ ஒரு இது. இதை குளிச்சுட்டுனா இது எப்படி கொடி கொடியாக வழ வழன்னு இருக்கோ அது மாதிரியே முடியும் வழ வழன்னு அப்படி இருக்கும். இது உண்மையாக இதெல்லாம் நடந்தது. நான் எங்கள் முடியெல்லாம் நாங்கள்லாம் ஒரு சாம்பு போட்டு குளிக்கல, ஒன்று போட்டு குளிக்கல. இந்த மாரி கொடி சாம்பு அதை இதை தான் போட்டு அந்த காலத்தில் குளித்தோம். அவ இப்போ இன்னமும் எங்களுக்கெல்லாம் முடி கொட்டலை, ஒரு நரைக்கல, எதுவும் பண்ணல. இப்போ தான் லைட்டாக எனக்கெல்லாம் நரைக்காது. அது என்னோடய மனக்கவலை. இன்போலியாக்கா என்னோட மூத்தவங்க, அவங்களுக்குலாம் ஒரு முடி கூட நரைக்கல. எனக்கு நரைக்குன்னா அது என்னோட கவலைகள்.
எனக்கும் இருக்கு ஒன்று ஒன்று இருக்கு வினிதா.
உனக்கெல்லாம் நரைக்கவே இல்லைக்கா.
என்னை விடவா வினிதா நீ கவலைப்பட்டுட்ட?
என்ன உனக்கு கவலை? எனக்கு வாழ்க்கையே கவலையாக போயிடுச்சு.
என்ன வந்து இப்படி சொல்லிட்ட?
உனக்கு வாழ்க்கையில் கவலை, எனக்கு வாழ்க்கையே கவலையாக போயிடுச்சு. அதுக்கு என்ன பண்ணுறது? ஒரு பொண்ணுக்கு எது முக்கியமோ அதுதான் ஃபஸ்ட்டு. உனக்கு வாழ்க்கையில அதில் ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் வரும், அது எல்லார் வீட்லேயும் தான் நடக்குது. அதுக்கு என்ன பண்ணுறது?
சொல்ல முடியாத கவலை. நீ சொல்லிட்ட, நான் சொல்லலை, அவ்வளோதான். சரி விடு, அதை வேணாம் விடு.
சரி இதை காட்டு.
இந்த கொடி தான். இந்த கொடி கிடச்சிச்சின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தெரியாதவங்க இருந்தாலும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு
இந்த கொடிக்கு பேர் என்ன பேருன்னா, எங்கள் ஊரில் என்ன கொடின்னா கொத்தாங்குடி.
கொத்தங்குடி. ஆமாம், கொத்தாங்குடி கொத்தாங்குடி
கொத்தாங்குடியோ கொத்தாங்குடி இதுக்கு பேர். இது கொத்து கொத்தா கொடி கொடியாக இருக்கிறதுனால இதுக்கு பேர் கொத்தாங்குடின்னு வச்சுருக்காங்க.
கொத்தாங்குடி கொத்தாங்குடி கொத்து கொத்தா இருக்கிறதால கொத்தாங்குடி இது பேர்.
அந்த காலத்து மக்கள் வச்சுருக்குறாங்க. ஒன்று ஒன்று அந்த காலத்தில் கரெக்டாக தான்க்கா பேர் வச்சுருக்காங்க.
ஆமாம்,
இல்லை முடக்கு வாதத்தை நீக்கிற முடக்கத்தானுக்கு முடக்கத்தான்னு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு கொத்து கொத்தா முடிச்சு முடிச்சா இருக்குது. அதனால இதுக்கு பேர் கொத்தாங்குடி.
எறும்பு கடிக்குது நண்பர்களே, காலில் எறும்பு கடிக்குது.
அதனால இதுக்கு பேர் கொத்தாங்குடின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த இதுக்கு பேர் உங்கள் ஊரில் என்னன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் இந்த ஏதோ ஒன்றுக்கு பேர் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க.
இந்த முள்ளு முருங்கைக்கு, முள்ளு முருங்கைக்கு.
சண்டிமுறைக்கே சொல்லியிருக்காங்க. திருவாச்சிக்கு தழைக்கு இன்னொரு பேர் இருக்குல்ல, நெச்சந்தழை, சாவுர தழை. அந்த சாவுர தழைக்கு செந்திரைக்கு அந்த பக்கத்துலேருந்து ஒரு அண்ணா கமெண்ட் பண்ணியிருக்காரு.
ம்
அந்த தழைக்கு என்னமோ ஒரு பேர், அது எடுத்து பார்த்தான்னு தெரியும் அந்த கமெண்டில்.
ம் ம் ம்
என் செந்திரைக்கு மேற்க உள்ளவங்கெல்லாம் இந்த தழை இதுதான் சொல்லுவோம். என்னோட தாய்க்குளம் 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தழலை குடிச்சு தான் இறந்துச்சு அப்படின்னு ஒரு அழுகுற அந்த ஃபோட்டோ, அந்த பொம்மை அதை வச்சு போட்டிருந்தாரு.
கண்ணீரோட. ஆ
எனக்கு ரொம்ப சங்கட்டமாக போயிடுச்சு. 20 வருஷத்துக்கு முன்னே என் தாய்க்குளம் எங்களை தவிக்க விட்டுட்டு போயிடுச்சு இந்த தழலை தின்னு தான் அப்படின்னு சொல்லி, இந்த தழலுக்கு செந்திரைக்கு மேற்க இருக்கவங்களுக்கு இந்த பேர், கிழக்க இருக்கிறவங்க தான் நச்சுந்தழைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் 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 வீரித்தழைன்னு ஒன்று இருக்குது.
அது மாதிரி
வீரித்தழைன்னு அதுவா சொன்னாங்களா?
வீரி இல்லை, அது வேறு பேர்.
ம் ம் ம்
இந்த தழலை வந்து இந்த கொடிக்கு உங்கள் ஊரில் என்ன பேருன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் கொத்தாங்குடி இதுக்கு பேர்.
ஆமாம் நண்பர்களே, கொத்தாங்குடி கொத்து கொத்தா இருக்கிறதால தான் கொத்தாங்குடி.
இதை வந்து நாங்கள் அப்படியே ஏரிக்கு போகும்போது பறிச்சுட்டு போய் போட்டு உர உர உரன்னு இது கொஞ்சம் கல் வழ வழன்னு இருக்குது. இது டக் இழைக்க நேரம் ஆகுது. ஏரியில் உள்ள கல் தெரியுமா, சொர சொரன்னு அந்த கராங்கல், குழி குழியாக கராங்கல் அந்த கல், அதில் போட்டு இழைச்சா அப்படியே சுட்டா அந்த அந்த கல் கேப்புக்கு கேப்பு அம்மானுக்கு சந்து சந்தில் ஒதுங்கியிருக்கும்.
சொர சொரன்னு இருக்கும் அந்த கல், குள்ளு குள்ளு குழி குழியாக இருக்கும் பாருங்க. அதில் முடியை போட்டு தேய்க்கிறது,
நாங்கள் என்னமோ வலிச்சுக்கிட்டு கடைசியாக முடிவு போட்டு அந்த கல்லில் உர உரன்னு உரையிறது.
தள்ள தேய்ச்சிக்கிறது,
அதெல்லாம் ஒரு காலம், மறக்க முடியாத தருணம்.
அதெல்லாம் மறக்க முடியாது. ஆமாம்,
சரி ஓகே நண்பர்களே, இது உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோ. இது இங்கே குளிச்சு பார்த்துட்டு உங்கள் முடி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
கண்டிஷ்னர் வழ வழ வழன்னு ஷைனிங்காக இருக்கும், மின்னும் முடி அப்படியே.
இது வந்து வீடியோக்காக இல்லை, நாங்கள் வந்து வியூஸ் போகிறதுக்காக சொல்லலை, உண்மை. இது வந்து உண்மை நிலவரம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் விஏஜே சன்னா வனிதா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம Kavidas அக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து 2 சேனல்லையும் வரும். ஓகே சொல்லுக்கா.
ஆமாம் நண்பர்களே, ரெண்டு சேனல் we Ajay Sanna Vanitha சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், Kavidas சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
இங்கே வேறு கையெல்லாம் நொர கொல கொலன்னு நொறையா இருக்குது, கழுவ கூட முடியல.
ரெண்டு சேனலையும் இந்த வீடியோ வரும், ரெண்டையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் கஷ்டப்பட்டு தான் வீடியோ போடுறோம், எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் தாங்க, ஆதரவு தாருங்கள்.
இதை ஒன்று ஒன்று தேடி தேடி இதெல்லாம் உங்களுக்கு காட்டணும் பழசெல்லான்னு சந்து பொந்து இண்டு எடுக்கு முள்ளுலாம் கீறுது.
தேடி.
ஒவ்வொன்றையும் புதுசு புதுசாக போய் தேடி கொண்டுட்டு வரோம்.
ஆமாம் நண்பர்களே, கஷ்டப்பட்டு தான் போடுறோம். வீடியோலாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.